வைகாசி அமாவாசையை முன்னிட்டு திண்டுக்கல் மலை அடிவார பத்ரகாளியம்மன் கோவிலில் நூற்றி எட்டு உயிர் மூலிகைகள், நூற்றி எட்டு மருந்துகள், பூக்கள், பழங்கள் கொண்டு நடைபெற்ற மகா பிரத்யங்கிரா யாகத்தில் ஏராளமானோர் பங்கேற்று அம்மனை தரிசனம் செய்து சென்றனர். திண்டுக்கல் மாவட்டம் மலைக்கோட்டை அடிவாரத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளியம்மன் திருக்கோவிலில் வைகாசி மாத அமாவாசையை முன்னிட்டு வியாழக்கிழமை மாலை ஐந்து முப்பது மணி அளவில் கோவில் வளாகத்தில் நூற்றி எட்டு உயிர் மூலிகைகள், நூற்றி எட்டு மருந்துகள், பூக்கள், பழங்கள் ஆகியவற்றை கொண்டு மகா பிரத்யங்கரா யாகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் திண்டுக்கல் மற்றும் புறநகர் பகுதிகளிலிருந்து ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். மேலும் பத்ரகாளி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. இந்த பிரத்யங்கரா யாகத்தின் முன்பு அம்மன் வெள்ளி கவச அலங்காரத்தில் காமதேனு வாகனத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதேபோல் ராமலிங்கம்பட்டி போகர் நகரில் அமைந்துள்ள பாதாள செம்பு முருகன் கோவிலில் காவல் தெய்வமான பதினெட்டு அடி சங்கிலி கருப்பு சுவாமிக்கு பால், தயிர், மஞ்சள், சந்தனம், குங்குமம், திருநீறு, இளநீர், பன்னீர் உள்ளிட்ட பதினாறு வகை அபிஷேகம் செய்யப்பட்டு சிறப்பு அலங்கார ஆராதனை நடைபெற்றது. சிறப்பு அலங்கார ஆராதனைகள் நடைபெற்றது. தொடர்ந்து திண்டுக்கல் சின்ன ஐயங்குளம் பகுதியில் உள்ள வேப்பிலை காளி, வேப்பிலை கருப்பு, மயான காளி, மயான கருப்பு உள்ளிட்ட பரிவார தெய்வங்களுக்கு சிறப்பு யாகம் நடைபெற்றது. இதேபோல் திண்டுக்கல் நகரின் பல்வேறு கோவில்களில் வைகாசி அமாவாசையொட்டி சிறப்பு பூஜைகள் மற்றும் யாகங்கள் நடைபெற்றன.